தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. والحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் சர்க்காரை ஆலம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அணுகுமுறை எந்த அளவிற்கு பேணினார்கள் என்பதை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதில் தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளிடத்தில், மனைவிமார்களிடத்தில், பேர பிள்ளைகளிடத்தில், தன்னோடு இருக்கக்கூடிய சகோதரர்களிடத்தில், தன் உறவுக்காரர்களிடத்தில், தன் உடன் பிறந்தவர்களிடத்தில் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் அணுகுமுறையை பேணினார்கள் என்பதை நாம் பார்ப்போம். ஒரு தடவை தன்னை பெற்றெடுத்த தந்தையிடம் மகளார் ஃபாத்திமா அம்மா கூறுகிறார்கள், யா தந்தையே, எனக்கு என்னால் வீட்டு வேலை செய்ய முடியல, உங்க மருமகனாருக்கு உங்க பேர பிள்ளைகளுக்கு என்னால் சாப்பாடாக்கி போட முடியல அப்படின்னு ஒரு சொல்லி ஃபாத்திமா அம்மா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு அடிமை பெண்ணை வேலைக்கு நபி நபிகள் நாயகம் ஏற்பாடு செய்து தருவார்களே என்று எண்ணி நபிகள் நாயகமிடத்திலே சொல்கிறார்கள். சொன்னது மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்மா ஃபாத்திமா, உனக்கு அப்படி சிரமம் ஏற்படக்கூடிய நேரமெல்லாம், உனக்கு கஷ்டம் ஏற்படக்கூடிய நேரமெல்லாம் சுபஹானல்லாஹ் மூணு தடவை முடியும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவையும், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவையும் ஓதுக்கொள் ஃபாத்திமா என்கிறார். ஒரு அழகிய தந்தையினுடைய அணுகுமுறையை பாருங்கள். ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்கிறார்கள். வளர்த்தால், ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தால் அந்த வீட்டில் ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் ஆனாலும் பெரிய ஒரு பிரச்சனையாக்கி அது எங்கேயோ கொண்டு போய் முடிக்கக்கூடிய சமூகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படியெல்லாம் கற்றுத்தருகிறார்கள் என்று பார்ப்போம்.
தன்னுடைய பேர பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஹத்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கிறார்கள். தொழுக தொழுக சஜிதாவில் இருக்கக்கூடிய நாயகம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அத்தஹியாத்திலே உட்காரல. ரொம்ப நேரம் ஆயிருச்சு. பின்னாடி சஹாபாக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படா இமாம் அத்தஹியாத்துல அல்லாஹு அக்பர் சொன்னாதான் நம்ம எந்திரிக்க முடியும். அப்ப இந்த அப்துல்லா இப்னு ஹத்தார் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, லைட்டா தலையை மட்டும் தூக்கி பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண நிலைமைக்கு வந்து தொழுகையை முடித்து சலாம் கொடுத்ததற்கு பிறகு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சஜிதாவில் ரொம்ப நேரம் இருந்தீங்களே, என்ன காரணம்? நாங்க பயந்துட்டோம், உங்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ, இல்ல அல்லாஹ்வினுடைய வஹி உங்களுக்கு இறங்குகிறதோ நாங்க பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய முதுகின் மேல் என்னுடைய பேர பிள்ளை ஹசனார் ஏறி உட்கார்ந்து விளையாண்டு கொண்டிருந்தார்கள். ஹத்தா யகுதி ஹாஜத்தி, அவர்களா எப்போது இறங்குகிறார்களோ அது வரைக்கும் நான் காத்திருந்தேன் என்கிறார். ஒரு தலைவர் தன்னுடைய பேர பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? தொழுகையில் இருக்கக்கூடிய நேரத்திலே முதுகில் மேல் இருக்கிறார்கள் பேர பிள்ளைகள், இறங்கு தொழுகிறாங்க, தொழுகு பின்னாடி தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் அந்த பக்கம் போப்பா, எதுவுமே சொல்லல. தனக்கா எப்ப இறங்கி போகணும்னு ஆசை வருதோ, மனசு இருக்குதோ, அது வரைக்கும் சஜிதாவில் காத்திருந்தார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் எப்படியெல்லாம் தன்னுடைய பேரப்பிள்ளைகளிடத்திலே அணுகுமுறையை பேணி வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். சிறு பிள்ளைகளிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். அபூ தல்ஹா தன்னுடைய அனஸ் ரலியல்லாஹுவினுடைய கையை பிடித்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பத்து வயசு இருக்கும் போது கையில பிடிச்சு கொடுக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு இவர் ஹித்மத்து செய்யக்கூடிய ஹாதிமாக இருப்பார் என்று சொன்னார். அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், பத்து வருட காலம் எனக்கு பத்து வயதில் இருக்கும் போது அபூ தல்ஹா கையை பிடி கையிலே பிடித்து கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே. எனக்கு நான் அவர்களோடு பத்தாண்டு காலம் நான் பணிவிடை செய்தேன். ஒரு நாளும் கூட நான் சின்ன பையன்தான், ஒரு சில தவறுகளை செஞ்சிருப்பேன் தான், ரசூலுல்லாஹ்வுடைய மனதை நோக அடிச்சிருப்பேன் தான், ஆனால் ஒரு நாள் ஒரு தினம் கூட என்னை சீ என்று சொன்னதில்லை. என்னை எப்ப அதை செய்யல, அதை செஞ்சிருக்கணும்ல, ஒரு நாளும் கூட சொன்னதில்லை என்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு. எந்த அளவிற்கு தன்னுடைய தன்னோடு இருக்கக்கூடிய சகோதரர்களிடத்தில் அணுகுமுறையை பேணினார்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.
தன்னுடைய தோழர்கள் ரபிஆ என்கிற ஒரு சஹாபி, புதிதாக திருமணமான ஒரு சஹாபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே பணிவிடை செய்யக்கூடிய ஒரு சஹாபி, புதிதாக கல்யாணமாகி இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரபிஆ, நீங்க போய் உங்க மனைவியோட சந்தோஷமா இரவை கழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரபிஆ ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, ஓடி போனாங்க. தஹஜ்ஜத்துடைய நேரத்துல கதவை திறக்கிறாங்க. அந்த சஹாபி வீட்டினுடைய வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன ரபிஆ, நான் சொன்னல வீட்டுக்கு போங்கன்னு. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சொன்னவுடன் நான் வேகமாக போனேன், போனால் எனக்கு தூக்கமே வரல, அங்க போனாலும் உங்களுடைய நினைவுகளோடு நான் இருக்கிறேன். சொன்னார்கள், உனக்கு என்ன வேண்டும் என்று கேளு, நான் தருகிறேன் என்று சொன்னவுடன், நாமெல்லாம் இருந்தால் கார் பங்களா வீடுகள் கேட்டிருப்போம். ஆனால் அந்த சஹாபி சொன்னார்கள், நான் மறுமையில் சுவனத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் நாயகமே என்றார்கள். அப்ப அல்லாஹ்விடத்திலே கேட்ட நபிகள் நாயகம் சொன்னார்கள், உனக்கு அது நிச்சயம் கிடைக்கும் என்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வின் நல்லடியார்களை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். உறவுக்காரர்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொந்தக்காரர், அல்லாஹ் அவருக்கு ஒரு பெரிய நோயை கொடுத்தான், ஒரு தலைவலியான ஒரு நோயை கொடுத்தான். அந்த நோயை நோயாளியாக இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுக்காரர்களை சந்திப்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார் செல்கிறார்கள். சென்று அல்லாஹும்ம இஸ்ஃபி சஅதன், அல்லாஹ் இந்த சஅதோடைய உடல்நிலையை நீ சரிபடுத்துவாயாக என்கிறார்கள். உறவுக்காரர்களை நீங்கள் போய் பார்க்க வேண்டும். சின்ன சின்ன சண்டைகளுக்காகெல்லாம் முகத்தை பார்க்காமல் முகம் திருப்பி செல்லக்கூடிய சமூகமாகத்தான் அல்லவா இருக்கிறோம். என் அண்ணன் வந்தால் நான் தம்பிக்காரர் கல்யாணத்திற்கு வருவதில்லையே இன்றும் இன்றைய காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உறவுக்காரர் தூரத்து சொந்தமாக இருந்தாலும் சரி, அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் அவரை சந்திக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக ஒருவர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் வாழ்க்கையில் நிம்மதி பெறுவதற்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கிறார். நான் என் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உள்ள வந்து, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு உபதேசம் செய்யுங்கள், நான் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுது கோபப்படாம இருங்க அப்படிங்கிறான். இப்ப அந்த மனுஷன் என்ன செஞ்சாரு, வலது பக்கமா வந்துட்டு, யா ரசூலுல்லாஹ், என் வாழ்க்கையில நான் நிம்மதியா இருக்கணும், என்ன செய்யணும்? அப்பயும் நீங்க கோபப்படாம இருங்க. இடது பக்கம் வந்து அதே கேள்வி கேட்கிறாரு, கோபப்படாம இருங்க. என்ன செஞ்சாரு, தன்னோட ரசூலுல்லாவுக்கு பின்னால போய் நின்றுட்டு, யா ரசூலுல்லாஹ், நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு இப்ப என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. இப்ப அவருடைய கண்ணோட்டம் என்னன்னா, இத்தனை தடவை கேட்கிறேனே, திரும்பி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, கோபப்படாம இரு அப்படின்னு சொல்ல, சிரித்த முகத்தோடு அழகிய முகத்தோடு கோபப்படாம இருங்க என்றார். அப்ப அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் யோசிக்கிறார், ஒரு கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை கேட்டாவே நமக்கு சுருன்னு கோபம் வரும். நாலு முறை கேட்டும் கோபப்படாத என்பதை கூட கோபப்படாமல் அழகாக சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அணுகுமுறையை நாம் பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை!
நமக்கெல்லாம் வேண்டும் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். எப்படியெல்லாம் இருந்தார்கள் நாம் எல்லாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மீதி உள்ளதை அடுத்த சுற்றில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அற்புதமான முறையிலே ஹஸரத் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகளிடத்திலே அணுகிய அணுகுமுறை, சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று ஒரு வேலை ஒரு பணியாளுக்கு பகரமாக இதை சொல்லுங்கள் என்று சொன்னது. ஒரு பேர குழந்தை தன்னுடைய முதுகின் மீது அமர்ந்து தொழுகையினுடைய நேரத்திலும் கூட விளையாடும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழுந்திருக்காமல் இருந்த விபரத்தை அந்த பேர குழந்தையினுடைய அணுகுமுறை. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து வருட காலம் பணிவிடை செய்தார்கள். அவர்களிடத்தில் நடந்து கொண்ட அணுகுமுறை. நள்ளிரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்கு நாளை மறுமையில உங்களோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு துவாவு அவங்களுடைய அணுகுமுறைகள். அதே மாதிரி உறவு முறையில சாதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட நடந்து கொண்ட அணுகுமுறை. இதே மாதிரி ஒருத்தவர் சுத்தி சுத்தி சுழன்று சுழன்று வந்தாரா இல்லையா, சுழலும் சொல்லரங்கம் மாதிரி இப்படி வந்து நான் என்ன செய்யணும், நிம்மதிக்கு என்ன வழி, அங்கிட்டு வந்து நான் நிம்மதிக்கு என்ன வழி, எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வந்து சொன்னார் நிம்மதிக்கு என்ன வழி, கோபப்படாதீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. கோபப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், மென்மையாக நடந்து கொள்ளுதல் அணுகுமுறை. இன்னல்லாஹ ரஃபீகுன், அல்லாஹு தஆலா மென்மையானவன். யுஹிப்பு ரிஃப்க, அவன் மென்மையை என்ன செய்கிறான், விரும்புகிறான். கடினமான வார்த்தைகள்லாம் விரும்புறது கிடையாது, மென்மையத்தை விரும்பணும். நம்ம கணவர் வீட்டுக்கு போயிட்டா அங்க போய் என்ன செய்யக்கூடாது, தாட் பூட்டுன்னு அப்படியே ரொம்ப கம்பீரமாக இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய எல்லாத்தையுமே வெளியில கலட்டி வச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள போவாங்க. போய் என்ன செய்வாங்க, கல்லிமியா ஆயிஷா, ஆயிஷாவை நீ என்னிடத்துல பேசுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு யாரு மனைவிட்ட யார் போய் பேசுறா? உள்ள வீட்டுக்குள்ள போன உடனே கணவர் அவர் ஒரு செல்லை வச்சுக்கிறாரு, மனைவி அவங்க ஒரு செல்லை வச்சுக்கிறாங்க, பிள்ளைகள் எல்லாம் அவங்க ஆளுக்கு ஒரு செல்லு, எல்லாமே செல்லுல தான் பேசுறாங்களே தவிர முகம் கொடுத்து யார் என்ன செய்யல, பேசுறதே இல்லை. பிள்ளைகளுக்கே தெரியாது தந்தை எப்பொழுது வருகிறார், எப்பொழுது வெளியிலே போறாரு அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கே தெரியாது. பையன் கேட்டான் அம்மாட்ட, அம்மா அடிக்கடி நம்ம வீட்டுக்கு ஒருத்தவர் வந்துட்டு போறாரே, அது யாரு? அதாவது அடிக்கடினா இதுவரைக்கும் நான் அவரை பார்த்ததே இல்லையே. என்ன நம்முடைய எப்ப அவர் தான் உங்க அத்தான், அவர் தான் யாரு உங்க அத்தான். அந்த குழந்தைகள் படுக்கும் பொழுது என்ன செய்யறது, வர்றது, நள்ளிரவு வர்றது, காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு போயிடுறது. இப்படி போயிட்டா இந்த பிள்ளைகள்கிட்ட எப்படி பேச முடியும், எப்படி அணுக முடியும் இல்லையா? அந்த ஒரு குழந்தை சொன்னது தந்தைகிட்ட, எனக்கு நீங்க என்ன செய்யணும், ஒரு நூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டுச்சு. ஒரு நூறு ரூபாய் பரிசா கேட்டுச்சு. அந்த தந்தை என்ன செய்யறாரு, நூறு ரூபாய் என்ன செய்யறாரு, கொடுக்கிறாரு. இல்லை எனக்கு ஒரு நல்ல பொருளாக வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குது. பொருள் வாங்கி கொடுக்கறதெல்லாம் நேரம் கிடையாது, இந்த வேண்டாம் நூறு ரூபாய் வச்சுக்கோ. அந்த குழந்தை சொல்லுது, எனக்கு இந்த நூறு ரூபாய் வேணாம், பொருள் வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து என்கிட்ட பேசுங்க தந்தையே என்று சொல்லுகிறார். ஐந்து நிமிடம் உட்கார்ந்து என்கிட்ட பேசுங்க, அது போதும் என்று சொல்லுகிறார். இப்ப நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனைகள், கணவன் மனைவிட்ட பேசுறதில்ல, நேரம் கொடுக்கறதில்ல, பிள்ளைகள்கிட்ட பேசுறதில்ல, என்ன இந்த மாதிரி இருந்தா எப்படி? அப்ப அணுகுமுறையில எப்படியெல்லாம் அணுகினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை எல்லாம் சொன்னார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மாற்று மத சகோதரர் வருவார். அந்த மாற்று மத சகோதரத்திலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையான முறையிலே நடந்து கொண்டார்கள், இதமான முறையிலே நடந்து கொண்டார்கள், அணுகுமுறையிலே அற்புதமான முறையிலே நடந்து கொண்டார்கள். தன்னுடைய சஹாபா நண்பர்களிடத்திலெல்லாம் சுப செய்தியாக நீங்கள் சொல்லுங்கள், வெறுப்பான சொல்லை நீங்கள் சொல்லாதீர்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். ஏதாவது சஹாபிகளை குறித்து யாராவது நபி அவர்களிடத்திலே வந்து புகார் சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சஹாபிகளை வைத்து ஏற எந்த கோபமான வார்த்தைகளை சொல்லவே மாட்டார்கள். அவர்களுடைய அணுகுமுறை அற்புதமான அணுகுமுறையாக இருக்கும். நல்ல இதமான சொல்லை சொல்வார்கள், மென்மையான சொல்லை சொல்வார்கள், பொதுவாக என்ன செய்வார்கள், சொல்லி முடிப்பார்கள். இது போன்ற நல்ல அற்புதமான விஷயங்களை ஹசரத் அவர்கள் பதிவு செய்தார்கள். அடுத்து இரண்டாவது சுற்று ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு பார்த்தீங்களா, மிகப்பெரிய பேச்சாளரை மறந்தாச்சு. அருள்மிகு ஆன்மீகத்தில் இறைவதனம் பெற்றவராய் இறை பொருத்தம் அடைந்தவராய் என்ற அற்புத